ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகா காய வைக்கலான்ட்டுங்க. மிளகாத்தூளே இல்லை, தீந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மிளகா தாங்க காய வைக்கலான்ட்டு அப்படியே வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பூசம். இன்னும் குளிக்கல, இனிமேல் தான் குளிச்சுட்டு போகணும். தியா பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் விளக்கு போட்டு வச்சுட்டாங்க. நம்ம வீட்டு வேலையெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு குளிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணனை கேட்டேன். அண்ணன் என்ன பண்ணுறான்னு பாருங்க, தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறான். நம்ம பூ பாருங்க, எல்லோ கலர் பூ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த செம்பருத்தி பூ பொறிக்கலையா தியா?
செம்பருத்தியா?
அதோ அங்கே பாரு செம்பருத்தி இருக்கு, கனகா மரத்து பக்கத்தில் இருக்கு. அது அங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது, தக்காளி செடிக்கிட்ட. அதெல்லாமே தானே பொறிக்க சொன்னேன்,
ம்
பொறிக்கலையா? மிளகாயில இருக்குது. இந்த காம்பெல்லாம் இது பண்ணணும்.
போன தடவை தானே நம்ம காம்பெல்லாம் எடுத்தோம்.
ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ மிளகாங்க. மிளகா பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தை, நம்ம ஊர் சந்தைக்கு தோட்டத்தில் இருக்க சந்தையிலே வாங்கினதுங்க. கிலோ பார்த்தீங்கன்னா இரநூறுபா. மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வேஸ்ட் மிளகாயுமே இல்லை. நல்லா இருக்கு மிளகா எல்லாமே நல்லா இருக்குங்க. பாட்டு பாருங்க, என்ன பாட்டு வச்சு கேட்டுக்கிட்டு. என்னடா பண்ணுறவன் தண்ணி கட்டிட்டு இருக்கிறானா?
ஆ, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஸ்பீக்கர் தேவைப்படும்.
உனக்கு தேவைப்படுமா?
ஆமாம்,
எதுக்கு?
எங்கள் ஸ்கூலில் ஆண்டு விழாவா, அதுக்கு ப்ராக்டிக்ஸ் பண்ணோம்.
ம் என்ன பாட்டு?
எது வேணாம், ஆனால் பேட் வேர்ட்ஸ் வந்து வரக்கூடாது.
ம் உங்கள் ஸ்கூலில் நூற்றாண்டு விழா இல்லை?
ஆ, நூற்றாண்டு விழாவும் ஆண்டு விழாவும் ஒரே நாளில் ஒரே தேதியில் நடக்குது.
ம் ஆஹா, அதான் நூற்றாண்டு விழா.
ம்
செம்மையாக நல்லா கிராண்டாக நடக்க போகுதா?
ஆமாம், ஸ்டேஜு, மைக் எல்லாமே கிராண்டாக.
ம் ம் இதெல்லாம் காய்ஞ்சதுக்கப்புறம் சாயங்காலமா காம்பெல்லாம் எடுத்துடலாம்.
ஆ,
சரியா? சரி, அண்ணனை போய் பார்க்கலாம் தண்ணி கட்டுறது.
நம்ம தோட்ட செடியிலேயே இப்போ மூணு முக்கு விட்டுருக்கு. ஏற்கனவே நிறைய பூ பூத்துருக்கு. அது அம்மா நானெல்லாம் வச்சுருக்கோம்.
ம்
ஏன் கறிக்கு வைக்கலன்னா அது மொட்டை பாஸ் திருப்பதிக்கு போய் மொட்டை அடித்ததுனால அது வளர்க்க சூப்பராக இருக்குது.
அழகாக இருக்குல்ல?
இந்த தடவையும் அம்மாவுக்கு ரெண்டு பூ, எனக்கு ஒரு பூ, கல்கிக்கு ஒரு சொட்டு கூட முடியல.
ம் ம்
அவங்க பாருங்க எவ்வளோ பூ அழகாக இருக்கு பார்க்க.
ம் நல்லா சூப்பராக இருக்குல்ல?
ம்
இங்கே தான் செம்பருத்தி பூ ஒன்று இருக்குதுன்னு சொன்னேன். அதோ அங்கே பேர் செம்பருத்தி பூ இங்கே இருக்குது. கனகாமரம் சூப்பராக வந்துருச்சு.
ஆ இங்கே
ம்
இது ஒரு ரெண்டு நாள் ஆகட்டுமா?
ம்
இல்லை நாளைக்கு கூட பெருசு எடுத்துக்கலாம்.
ம் தண்ணி பாரு எப்படி போயிட்டுருக்கு தக்காளி தோட்டத்துக்கு.
ம்
அதான் அங்கே செம்பருத்தி இருக்குது அந்த செடியிலையும். பூ காயெல்லாம் வச்சிருச்சு தக்காளியில்.
ஆ
இப்போ புதினா பாரு எப்படி வந்துருச்சுன்ட்டு. புதினா தண்ணி கட்டினங்காட்டியும் நல்லா பசுமையாக நல்லா சூப்பராக பாரு கொத்து கொத்தா எப்படி வந்திருக்குதுன்ட்டு.
இங்கே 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 கொழுப்பு அத்தனை ஒரு கொழுப்பு இங்கே சும்மா தள்ளி விட்டே இருக்கிறான்.
ம் ஏன்டா என்ன பண்ணுறான்? ஏன்டா தள்ளி விட்ற அந்த பிள்ளைய?
இங்கே
ஆ
கபடி இருக்க முடியாதா? தேவையில்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
அங்கே கோழி காட்டுல ரெண்டு சேவல் சண்டை போட்டுட்டு இருக்குது.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
ஏன்டா அந்த புள்ளைய அடிச்சுக்கிட்டே இருக்கிற? ஆ பார்த்து தண்ணிக்குள்ளே விழுந்துடாது.
அத்தனை கொழுப்பு. ரெண்டு நீ தான் கழுவி கொடுக்குற. லூஸ் போவாத. உன் பேச்சுல அது கேட்காது, என் பேச்சு தான் கேட்போம். என் பொண்ணுக்குட்டியே எனக்கிட்டே ஒரு வாழ்த்தனை பண்றேன்.
இங்கே பாரு தக்காளி நிறைய விட்டுருச்சு இதில். இதுயா இந்த இதில் பாருங்க தக்காளி விட்டுருச்சு நிறையா இருக்குது.
இங்க
எடுக்க வேணாம், அப்பா வந்து திட்டுவார். இதெல்லாம் அப்பாவோட சொத்து.
இங்க எத்த சோட தக்காளி
ஆ பெரிய தக்காளி வந்திருக்கு.
நம்
இதான் இதில் குட்டி குட்டி தக்காளி வந்திருக்கு.
நம்ம விளை வச்சதே தக்காளி பழங்கள்.
சூப்பராக இருக்குல்ல?
சூப்பரா மட்டும் இல்லை, அழகா இருக்கு.
ம் இது அப்புறம் முந்திரி முந்திரி செடி தானே?
பெருசான மட்டி
அது சரி முந்திரி தானே?
முந்திரி.
கொழுந்து இப்போ தான் விட்டுருக்குது.
அந்த சைடு வந்து water apple.
Water apple apple தான். water apple அங்கே இருக்குது.
Water apple
வாட்டர் ஆப்பிள் எங்கள் கொழுஞ்சு பழம் செடி இருக்குல்ல, அங்கே இருக்குது வாட்டர் ஆப்பிள்.
ஆமாம்மா.
அதுதான் அன்றைக்கி கூட குருவி ரெண்டு இருந்துச்சு. ம் ஆமாம், அப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட போய் பார்த்துட்டு வந்தார்.
இன்னும் இப்பயும் குருவி இருக்குதா?
எங்கே நம்ம அந்த வீடியோ எடுக்கிறது இல்லை, குருவி ஓடி போயிருக்குமோன்னு பார்த்துருக்காரு. ஆனால் அது அங்கேயே தான் இருந்துச்சு. ஆமாம்,
அப்ப நீங்க இங்க பாக்கலையா?
இங்கே இல்லை, அங்கே தான். நைட்டு இருட்டாக இருந்துச்சு. அதுலேயே அப்புறம் டார்ச் எடுத்துகிட்டு போய் அப்படியே குருவி வீடியோ எடுத்துனா அது என்னமோ நம்மளை அப்படியே அதிசயமாக பதக்க பதக்க பதக்கிறது கண்ணை அப்படி இப்படி சிமிட்டி சிமிட்டி பார்க்குது.
ம்
குழந்தைங்களாம் குட்டி குழந்தைங்க எப்படி கண்ணை அப்படி மூடி மூடி பார்ப்பாங்க, அந்த மாதிரி அதுவும் பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் வந்து இங்கே தான் இருக்குது, வந்துட்டு தான் இருக்குது.
இந்த பையன் கடைசியா பிறந்துருக்கணும்.
ஏன்
தெரியாம ஃபர்ஸ்ட் பிறந்துட்டான்.
ஏன் என்ன பண்ணுறோம்?
ஃபர்ஸ்ட் பிறந்ததுல ஏதோ சீரை போட்டுட்டு எனக்கு அந்த சயின்டிஸ்ட் தெரியும் இந்த சயின்டிஸ்ட் தெரியும் சீரை போட்டுட்டு இருக்கிறான்.
ம் ம்
என்ன மறைக்கிற? கண்ணை ரெடி நோண்டி காக்கா கொடுத்துருவேன்.
அம்மா அடிக்கிறான். ஒரு குறி கூட பார்த்து விட்டுறேன்.
ஏன்டா தண்ணி ஆப்பை ஆப்பை வருது?
நம்ம காலை வச்சு அங்கே போட்டு அந்த மாதிரி மிதிச்சா.
ஆ தெரியும், இப்படி பண்ணிட்டோமா?
ஓகே, சாப்பிட போகலாமா?
ஆ அது வந்து வீடியோ வீடியோஸ்க்கு பாய் சொல்லணும்ல.
பசிக்குது. பாய் சொல்லணுமா? சரி, சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லு.
ம் ஆமா, இன்னும் ஆறு சப்ஸ்கிரைபர் ரீச்.
ம் ஆகவே இல்லை. ம் சரி, சாப்பிட போகலாம். தியா கலக்கி குளிச்சிட்டு இருக்கா. அடுத்து நான் குளிக்கணும், அப்பா குளிக்கணும், அண்ணன் குளிக்கணும்.
Bye friends.
ஸ்கூலுக்கு போகும்போது கூட ஒம்பது மணிக்கு எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிடுறீங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கும்போது தான் பன்னெண்டு மணி ஆயிடுது எல்லோரும் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு. ஆ போ, சூப்பராக தண்ணி பாஞ்சிட்டு இருக்குல்ல காலையிலையே.
ம் ஆமா, ஓகே பாய்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய் பாய். சிக்கு போம் சிக்கு போம் சிக்கு சிக்கு சிக்கு.